வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
நல்லதண்ணி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மஸ்கெலிய லக்ஷபான தேயிலை தொழிற்சாலையில் தீப்பரவல் சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த தீப்பரவல் சம்பவமானது இன்று அதிகாலை 1:30 அளவில் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த தொழிற்சாலை திடீரென தீப்பற்றி எரிந்தமையினால் தொழிற்சாலையில் இருந்த அனைத்து பொருட்களும் எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதேவேளை லக்ஷபான பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தேயிலை தொழிற்சாலையில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த தேயிலை கொழுந்து மற்றும் பொதி செய்யப்பட்ட களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்ட தேயிலை தூள்கள் தீயில் கருகியுள்ளது. குறித்த தொழிற்சாலையில் பொதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்ட தூள் பொதிகளில் இலக்கம் 1 தேயிலை தூள் என பொதிகளில் அச்சிடப்பட்டாலும் அது பாவனைக்கு பயன்படுத்த முடியாத தேயிலை தூள் என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். லக்ஷபான தோட்டத்தை சேர்ந்த 5 பிரிவுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் காவல்துறை, இராணுவத்தினர் ஆகியோர் இணைந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இன்றைய தினம் 5 பிரிவுகளைச் சேர்ந்த மக்களும் இன்று தொழிலுக்கு செல்லவில்லை எனவும் தீயினை கட்டுப்படுத்துவதற்கு ஹட்டன் டிக்கோயா நகர சபையின் தீயணைப்பு பிரிவினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். எவ்வாறாயினும் இது திட்டமிட்ட செயல் என பொதுமக்கள் சந்தேகிக்கின்றனர். இந்த தேயிலை தொழிற்சாலை தீப்பற்றி எரிந்தமையினால் தாம் தொழில் வாய்ப்பு இழந்துள்ளதாகவும் அங்கு பணிபுரியும் மக்கள் தெரிவிக்கின்றனர். தொழிற்சாலையில் தீ பற்றியமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. நல்லதண்ணி காவல்துறை ஹட்டன் தடயவியல் காவல்துறை வரவழைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நல்லதண்ணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இல்ல, அடுப்பு ஸ்டீம் இருக்கு.
ඔතනින් යන්න බෑනේ අස්සට.
முக்கியமான ஏரியா ஒன்று.
12:20 தான் சார் எங்களுக்கு தெரியும். என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி நெருப்பட்டுன்னு கோயில் மணி அடித்தாங்க. ஒரு நாள் ஒலிக்காத மணி சார் எங்களோட கோயில் மணி நேற்று அந்த மாதிரி ஒலிச்சிச்சு. அந்த சத்தத்தில் தான் அவ்வளோ ஜனமும் ஓடி வந்த கைக்கு இந்த மாதிரி நெருப்பு. அதுக்கு பிற்பாடு என்னன்னு கேட்டால் நாங்கள் எங்கட அந்த ஊர் மக்களுக்கு ஊர் மக்களால் சார் என்னன்னு செஞ்சேன்னு கேட்டால் எங்களால் முடிஞ்சதை தூரமாலேருந்து போலீஸ்லேருந்து எஸ்டிஎஃப்லேருந்து ஆர்மிலேருந்து அவ்வளோ பேர் வந்தாங்க சார். வந்து என்ன கேட்டால் எல்லாத்துக்கும் தீயமைப்பு படைக்கு கால் பண்ணாங்க. கினிகத்தனைக்கு அடித்தாங்க, எங்கெங்கேயோ அடித்தாங்க சார். கடைசியில் என்ன கேட்டால் ரத்னபுரிக்கு அடிச்சிருக்காங்க சார், கொழும்புக்கு அடித்தாங்க. கடைசியில் நுவர்லியாவிலேருந்து சார் வந்து ராவு சரியாக 12:20க்கு வர சொன்ன கோல் அடிச்ச சார். விடிய காலம் 6 மணிக்கு தான் சார் வந்தாங்க. அதுக்கு முன்னதாக நாங்கள் என்ன செஞ்சோன்னு கேட்டால் சார், ஊர் மக்களால் பெரிய ஒரு இது பண்ணி சார் எங்களால் முடிஞ்ச அளவு அமைச்சிட்டோம் சார். இன்னும் வர காட்டி அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கும்.
68 கிலோ கேஜி பண்ணிருக்கான். இன்றைக்கி 1000 ரூபா மணி வச்சாலும் 68,000. 68,000 ரூபாவில் இன்றைக்கி எத்தனை பேக் அடிச்சிருக்கான்? 250 பேக்கு மேலே அடிச்சிருக்கான். அப்போ அந்த 250 நல்ல தூளையும் தூக்கிட்டான்.
வேலை துவங்குறது எங்களுக்கு சாதாரணமாக 1:30 மணி 2 மணி ஆகும். அங்கே சாதாரணமாக எங்களுக்கு உள்ளுக்கு இருப்பாங்க. உள்ள ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு 5 பேர் தான் இருப்பாங்க. 5 பேர் 10 பேர், வாட்டத்துக்கு ஒரு 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. பேக்கிங் கேமராவில் ஒரு ஆள் 2 ஆள் இருக்கும். மிச்ச ஆள்லாம் என்ன செய்வாங்க, ஆள் கூப்பிடுறதுக்கு போயிடுவாங்க. எங்கே லயத்துக்கு போயிடுவாங்க, பயலில் கூப்பிட்டு வர்றதுக்கு. அந்த இடையில தான் இது நடந்திருக்கு. ஆனால் இது யாராவது வச்சிருக்கணும். ஆனால் இப்படி பிடிச்சி யாராவது ஒட்டோவாக பிடிக்குதுன்னு சொன்னால் இவ்வளோ சுருக்குனா இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளோ தீவி இப்போ 2 ஹவரில் இது இவ்வளோ முடிஞ்சு. 2 ஹவரில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்து முடிஞ்சு. இப்போ விடியத்துக்குள்ளே இவ்வளோ ஒரு ஃபேக்ட்ரி அமைக்க முடியுமா? இவ்வளோ ஃபுல்லாக இருந்தால் முடிஞ்சு.
ஃபேக்ட்ரி வந்து ஃபுல்லாக எரிஞ்சா
இப்போ அந்த பக்கம் இருக்க ரோதா காமரா மட்டும்தான் மிச்சம் இருக்குது.
நடக்கிற நேரம் கூட ஃபேக்ட்ரியை மூடிட்டு தான் ஐயா மாதிரி போயிருக்கு. உள்ளுக்கு ஆள் வேலை செய்யுது. இதே மாதிரி உள்ளுக்கு ஆள் செத்து இருந்தால் யார் பதில் சொல்கிறது?
விலங்கல.
கரண்ட் எப்படி
ஃபயர் வந்து கேமராவிலையும் செக் பண்ண இயலாது, எதுலையும் செக் பண்ண இயலாது. இது வந்து ஒலிட்டு வந்துட்டு போயிடுச்சு. ஒலிட்டு வந்து போயிட்டு நேற்று நைட் 11:45 பேக் ஏற்றி முடிஞ்சு. பேக்குனா தூள் ஏற்றி முடிஞ்சு. தூள் ஏற்றி முடிஞ்ச பிற்பாடு இவங்க உள்ளுக்குள்ள ஐயா மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா, இதை பாருங்க, இதை நம்பர் 1ன்னு சொல்லி இவ்வளோ தூரத்துக்கு 200 மூட்டைக்கு போல் பேக் பண்ணிட்டானுங்க. இது நம்பர் 1 இங்கே இருக்குது அப்படின்னு. இதை நாங்கள் வெளியே வந்து இழுத்து போட்டு பார்க்குற நேரம் தான், நெருப்பு வர நேரம் தான் சின்னதூரம் சொல்லிட்டாரு பேக்கை இழுக்க வேணாம்னு சொல்லி. நாங்கள் பேக்கை பலக்காரமாக இழுத்து போட்டோம். இது என்ன தூளாக என்னன்னு பார்ப்போம். பார்க்குற நேரம் தான் தனிக்கிற டஸ்ட்டு. இதை தான் நம்பர் 1ன்னு பேக் பண்ணி இவங்க வச்சு கணக்கு காமிச்சிட்டாங்க ஒலிட்டுக்கிட்ட. ஒலிட்டும் வர நல்ல முறையில் வந்து ஒலிட்டு சரியாக செக் பண்ணலைங்க.
පෝර.
කවුද දාලා තියෙන්නේ ඔය?
අන්තිම ඩස්ට් එක තමයි මේකේ තියෙන්නේ.
ඕ
කවුද දාලා තියෙන්නේ?
මොකද මේක ඇතුළේ වැඩ කරපු කට්ටිය තමයි.
ඕ
ආ.
මේක ඇතුළේ වැඩ කරපු කට්ටිය ස්ටාෆ්ස් මාර තමයි මේ වැඩේ කරලා තියෙන්නේ. මේකල ඔලිට් එකට පෙන්නන්න තමයි මේක නම්බර් 1 කියලා ගහලා ඔලිට් එකට කොහොම හරි අවුන් නැතුව හිටියා.
දාලා තියෙන ඔක්කොම කරලා තියෙන්නේ.
ගිනි ගත්තේ ඇයි කොහොමද දන්නේ?
ගිනි ගත්ත කෙනා ගිනි තිබ්බා. මේක ගිනි ගත්ත නෙමෙයි, මේක ගිනි තිබ්බා.
මේක තියලා තියෙන අයියා. ඒ කියන්නේ ඕක ඇවිල්ලා නිකන් ඇවිල්ලා දෙයක් නෙමෙයි.
මේක ආයෙ චෙක් කරලා මාට්ටුන්ට කලින් මේගොල්ලෝ ගිනි තිබ්බා.
හරි.
කෝ ඉතින් අලු මේ තේ මේ කොළ තියෙනවා නම් තේ කොළ කෝ?
රයිට් අය මේ එතකොට ඊයේ කරන්ට් එක තිබුණේ නැද්ද වත්තේම?
වත්තේ තිබ්බා.
වත්තේ නෙමෙයි ගිනි අල්ලපු ගම තමයි කරන්ට් එක වැව්වේ. අපි කෝල් කරලා තමයි බෝඩ් එකට අපි කෝල් කරලා තමයි මේක වැව්වේ.
ඔක්කොම නවත්තගත්තේ.
නවත්තගත්ත කරන්ට් එක.
ගිනි නිමන එකත් ආවේ ඇවිල්ලා මේ පාන්දර 6ට විතර.
මේක මේ ලක්ෂපාන ෆැක්ටරි ISO ගත්ත ෆැක්ටරිය මේක නම්බර් 1 ද සර්? ඕන එක්කෙනෙක් චෙක් කරලා කියන්න.
ඔය ඔක්කොම මේ මිනිස්සු පාගනවා. ගින්නක් ආවා. ඒ කියන්නේ මේ අපේ මේ වැඩ කරන කොල්ලෝ ස්ටාෆ් කොල්ලෝ ඇවිල්ලා කතා කරා. කතා කරනකොට කතා කරා කියන්නේ මේකේ ඇලාම් එකටවත් ගානට කරන්ට් එක තිබ්බේ නෑ, ඔක්කොම වහලා. ඒ ගිනි ගන්නවනේ.
ඇයි කරන්ට් තිබුණේ නැද්ද ඊයේ? නෑ කරන්ට් ආ.
කරන්ට් තිබ්බා, මේන් එක ඔෆ් කරා. ඇයි? තව සම්පූර්ණ ඒ පැත්තත් ඇවිල්ලා එනවනේ.
ඔව්.
බෝඩ් එකනොත් ආවා නැවතුවා. අපි ඉතින් කතා කරා, ඔක්කොටම කතා කරලා ඔක්කොම ආසාවෙන් නිමා ගත්තා. මෙතන උනේ ඇවිල්ලා මොකක්ද දන්නවද? අන්තිමට ඇවුලේ නෑ ඇවිල්ලා මෙන්න මේ ටික තමයි. මේක තේ කොළ නෙමෙයි මෙව්වා.
ඇයි? එහෙනම්
ඔව් ඇවිල්ලා පෝර.
හා.
මේ කින්ඩෙක්ස් නම්බර් එක. මේ තියෙන සර්,
ඉතින් මේක ගන්නකො මේ ඔක්කොම තියෙන්නේ තේ කොළ නෙමෙයි මේ.
හා. හා.
මේ තියෙන සර් මේ කින්ඩෙක්ස් නම්බර් එක මේ ගහලා තියෙන්නේ
ඔව්.
ඕවා ඩස්ට්.
කිලෝ 68ක් කියලා.
හා.
හරිද? මේ කිලෝ 68ක් මේකේ නම්බර් එක දාලා තියෙන්නේ නම්බර් 1 ඩස්ට් කියලා.
හා.
මේක නම්බර් 1 නෙමෙයි.
හා.
මේක තේ කොළයට දාන එක.